வாங்க மக்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். இன்னைக்கான வீடியோவில் மிக சுவையான கருவாடு சம்பல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. 50 கிராம் கருவாடை நெருப்பில் நல்லா சுட்டு எடுத்துக்கிறோங்க. 50 கிராம் கருவாடை சுட்டு எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் அதே மாதிரியே கத்திரிக்காய் 3 கத்திரிக்காவை எடுத்து சுட்டு எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி காஞ்ச மிளகாவையும் நெருப்பில் சுட்டு எடுத்துக்கிறோங்க. இப்போ நெருப்பில் சுட்ட 3 கத்திரிக்காவோட தோலை உரிச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ கத்திரிக்காயோட தோலை உரிச்சதுக்கப்புறம் 2 நறுக்குன வெங்காயம், அது கூட நறுக்குன ஒரு பச்சை மிளகா, இப்போ நெருப்பில் சுட்ட ஒரு காஞ்ச மிளகாயை பிச்சு போட்டுக்கிறோங்க. இப்போ நெருப்பில் சுட்டு தோல் உரிச்சா 3 கத்திரிக்காய் சேர்த்துக்கிறோங்க. அப்புறம் சுட்ட கருவாடையும் சேர்த்துக்கிறோங்க. சுட்ட கருவாடுனா திருடின கருவாடு இல்லை, நெருப்பில் சுட்ட கருவாடு. 300 ml புளி கலந்த தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், சுவையான கருவாடு சம்பல் தயார். இது சாம்பார், தயிர், புளி சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம் எல்லா சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். முட்டை எப்படி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷன்லையும் இருக்கு. அளவா சாப்பிடுங்க, நல்லதை சாப்பிடுங்க. உணவை எப்போதும் வீணாக்காதீங்க. இன்னும் ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.